இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும். உள்ளத்தின் தூய்மை உன்னதத்தின் இருப்பிடம், மகிமையின் சிம்மாசனம் என்பதை இன்றைய இறைவார்த்தை நமக்கு எடுத்து சொல்லுகின்றது. பளபளக்கின்ற எதுவும் பரிசுத்தமானது கிடையாது. அது வெறும் ஆடம்பரத்திற்கும் அலங்காரத்திற்கு மட்டுமே பயன்படும். இது வெறும் பொருட்களுக்கு மட்டுமல்ல, மாறாக மனிதனின் உள்ளத்திற்கும் எண்ணத்திற்கும் வாழ்க்கைக்குமே பொருந்தும். வெளி ஆடம்பரத்தை, வெளிவேடத்தை விட்டுவிட்டு உள்ளத்தை உண்மையானதாக வைத்திருக்கின்ற பொழுது உன்னதரின் இருப்பிடம் நம்முடைய உள்ளமாக மாறும். மன்றாடுவோம். எல்லாமல்ல இறைவா, பளபளக்கின்ற வெளிவேடத்தனமான இதயத்தை எங்களிடமிருந்து எடுத்துவிட்டு உமக்கும் உன்னதத்துக்கும் உண்மையான இதயத்தை எங்களுக்கு தந்தருளும். எங்கள் இதயத்தின் சிம்மாசனத்தில் நீரே அரசராக இருந்தருளும். தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென்.